வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் என்ன கருவாடு வெட்டிக்கிட்டு இருக்கேன்னா சாவாழை கருவாடு. நம்ம பவர் அவ்வளோதான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஆனால் சூப்பராக நம்ம வெட்டி வச்சிருக்கோம்ல சாவாழை. இது பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு வாழை இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இதுவும் ஒரு வாழை கருவாடு தான். பாருங்க நான் எப்படி இருக்குது கறி நல்லா பெருசாக தடமாக. இந்த கருவாடை பார்த்தீங்கன்னா முள்ளே இருக்கிற வாழை வந்து சில பேர் நிறைய பேர் விரும்பி நம்மளுக்கு நாட்டு வாழை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் முள்ளா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாப்பிட தெரியாதவங்களாம் இருப்பாங்கல்ல, அவங்க பார்த்தீங்கன்னா இந்த வாழையை வந்து ரொம்ப விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க. இது வந்து எங்கள் ஊரில் இதுக்கு பேர் வந்து சாவாழைன்னு சொல்லுவோம். இன்சியல் போட்டு வச்சிருக்காங்களா சாவாழை. கண்டிப்பாக இந்த வாழை கருவாடு உங்களுக்கு வேணும்னா நாங்கள் கீழே கொடுக்குற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வெட்டி மஞ்சள் பொடி போட்டு உங்களுக்கு சூப்பராக பேக் பண்ணி நாங்கள் பார்த்தீங்கன்னா அனுப்பிடுவோம். வாழையிலேயே ரெண்டு வகை இருக்குது. ஒன்று முள் வாழை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா முள் இல்லாத வாழை. இதுதான் இது முள் இல்லாத வாழை.